இரண்டாவது யுகம் நெடுயுகம். அதிலே குரோணியினுடைய ஒரு துண்டத்தை குண்டோமசாலியன் என்ற அசுரனாக பிறவி செய்கின்றார்கள். அவன் எப்படி வாழ்ந்தான், என்ன விதத்தால் அழிந்தான் என்ற வரலாற்றை எம்பெருமான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்றான்.
முந்து பிறந்த முழு மோசங்கானதிலும் மந்து முகமாய் மாபாவிதன் உயிரை
400,000 முழங்கள் நாடும் அவன் கரங்கள்
300 கால்கை வேல்கள் துதி போலே
உடைதோளுடம்பு உருவரியம்மாவி
படைத்தோனை அறியான் பாரி என்றும் தான் அறியான்.
அட்டை போலே சுருண்டு அம்மி போல கிடப்பான்.
மட்டை போலே திரிவான் வயிறு மிக பசித்தால்
அன்னுகத்தில் உள்ள அசுர குலங்களையும்
தன் வயிற்றுக்கிட்டு தடி போல் உருண்டிடுவான்.
இப்படியே நாளும் இவன் குலங்கள் ஆனதெல்லாம்
அப்படியே தின்று அவன் பசிகளாற்றாமல்
ஐயையோ என்று அலறினன் காணும் மானை
மெய்யனான பெருமாது கேட்டு
சிவனை தொழுது சொல்லி வாரம் மானை
தவமேதவ பொருளே தாண்டவ சங்காரவனே.
எவனோ ஒருத்தன் இட்ட சத்தம் மனதிலே
தவலோகம் எல்லாம் தான் அலைவதெதனவே.
மாயன் அது கேட்க வகுப்பாரங்கி சுரரும்
ஆயனே நீயும் அறியலையோ நியாயம் அது.
குண்டோமசாலி கொடிய மபாவியனாய்
பண்டோர் குரோணி பாதகனாறு துண்டம்மதாய்
பிறந்தான் அவனும் பேருதிரத்தன் கிளையாய்
இறந்தார் அவர்கள் இறையாய் அவந்தனக்கு.
ஆன பசிகள் ஆற்றாமலே அவனும்
வானம் அது அலைய வாய்விட்டான் கண்டாயோ
என்று சிவனார் ஈதுரைக்க மாயவரும்.
அன்று மகமாலு அக்குண்டோமசாலினுக்கு
இரையாக தேவர்களை ஏற்ற நங்கிலாக்கி
வரையானதை தூண்டி மறையை கயிறாக்கி
வாயுவை தோணி வருணந்தனை நிரப்பாய்.
தேயம் அதை சூழ திரை கடலை தான் வருத்தி
ஓடையாய் சதிர யுகம் வழியே தானேவி.
தேடறிய மாயன் திருவோணிதானேறி
மூவாதி மூவர் ஓணிதனை தள்ளி வர
கவாலி மாயன் கண்ணியிலே துண்டல்லிட
சதிரியுகம் ஆளும் சண்டி தடிமூடன்
எதிரே வரும் ஆற்றில் இறையை மிக கண்டாவி
நாடி பசி தீர நல்ல இரையாகும் என்று
ஓடி வந்து பாவி உழுங்கி நான் துண்டல் தன்னை
தூண்டலும் முழுங்கி சுரண்டி மிக கொழுகி
மாண்டனன் காண்பாவி வலிய மலை போலே
பாவி மடிய பரமேசுரனாரும்
தாவி ஜலத்தால் சதிர யுகம் அளித்தார்.
சதிர யுகம் அழிய தானவர்கள் எல்லோரும்
மதுர மொழி ஈசன் மலரடியை தான் பூண்டு.
இரண்டாவது யுகத்திலே பிறந்த குண்டோமசாலி என்று சொல்லக்கூடிய அந்த அசுரனும் பண்டு பிறந்த குரோணியை விடவும் முழு மோசமானவனாக இருந்தான். உடைதோள் உடம்பு உருவறியா பாவியாக, படைத்தோனை அறியாதவனாக, அட்டை போலே சுருண்டு கிடப்பான், அம்மி போலே விழுந்து கிடப்பான், மட்டை போலே திரிவான். அந்த யுகத்திலே அமைக்கப்பட்ட அவனுடைய அசுரகுலங்களாக இருந்தாலும் மற்றும் வஸ்துக்களாக இருந்தாலும் பிடித்து அத்தனையும் பசியாற்றுகின்ற உணவு என்று எண்ணி விழுங்கிவிட்டான். அப்பொழுதும் அவனுக்கு பசி அடங்கவில்லை. கடல் நீர் அத்தனையும் கடவாய் நனையாமல் குடித்தான், பண்டு குரோணி அசுரனைப் போல. அப்பொழுதும் பசி அடங்கவில்லை. பசியடங்காத காரணத்தினால் வாய் விட்டு அலறினான். அந்த ஓசையானது தவலோகத்தையே நடுநடுங்கச் செய்தது. இது என்ன இப்படி இந்த ஓசையினாலே தவலோகமே ஆடுகிறதே என்று சிவபெருமானிடத்திலே நாராயணர் கேட்கிறார். சிவபெருமான் சொல்லுவார், நாரணரே, கழிந்த யுகத்திலே 6 துண்டுகளாக வெட்டி வீழ்த்திய குரோணியினுடைய ஒரு துண்டத்திலிருந்து குண்டோமசாலி என்னும் அசுரன் பிறந்திருக்கிறார். அவன் பசிக்கொடுமையால் வாய்விட்டு அலறிய ஓசைதான் தவலோகத்தையே நடுநடுங்கச் செய்தது என்றார். உடனே எம்பெருமான், அப்படி என்றால் இவனையும் நாம் அழித்து விட வேண்டியதுதான் என்று எண்ணி தேவர்களை எல்லாம் நாங்கில் புழுவாக்கி, மலைகளை எல்லாம் தூண்டலாக சமைத்து, 4 வேதங்களையும் கயிறாக திரித்து, வாயுவை தோணியாக்கி, வருணனை மிதப்பலாக்கி, கடலை ஓடையாக்கி, காயாம்பு வண்ணராகிய எம்பெருமான் தோணி ஏறி அந்த குண்டோமசாலியனுக்கு தூண்டல் போடுகிறார். அந்த இரையை நம்முடைய பசியாற்ற உதவும் என்று எண்ணி ஓடி வந்து எடுத்து விழுங்குகிறான் அந்த குண்டோமசாலி. எம்பெருமான் அதை சுண்டி இழுத்தவுடனே அந்த தூண்டலானது அவன் குடலிலே கொழுகி அந்த வேதனை தாழ முடியாமல் துடிதுடித்து மாண்டு போகிறான். இவ்வாறு இரண்டாவது யுகம் நீடிய யுகம். அதிலே பிறந்த அசுரன் குண்டோமசாலி, அவனை மகாவிஷ்ணு தூண்டலிட்டு கொன்றார். சிவபெருமான் தண்ணீரால் இந்த உலகத்தை சுத்தம் செய்கிறார். இவ்வாறு இரண்டாவது யுகம் நிறைவு பெறுகிறது.